முருகா சரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று ஈரமோடு சிரித்து என துவங்கும் கீரனூர் திருப்புகழை பார்க்க இருக்கிறோம். கனத்த மேருமலையை மத்தாக பாற்கடலில் ஆட்டி படங்களை கொண்டதுமான வாசுகியை கயிறாக பூட்டி ஒரு பாதியை வாலி பிடிக்க மற்றொரு பாதியை தேவர்கள் பிடித்திட லக்ஷ்மி பாரிஜாதம் முதலான பரசித்திகளும் அரும்பொருட்களும் பாற்கடலிலே இருந்து வெளிவரும்படி பாற்கடலை கடைவித்த தலைவனாய் அமுதத்தை தேவர்களுக்கு கொடுத்தருளிய திருமாமூர்த்தியாகிய பச்சை நிறம் கொண்ட திருமால் என்று பாற்கடல் கடைந்த வரலாற்றை மிக அழகாக வர்ணித்திருக்கிறார் குருநாதர். பாடலையும் விளக்கத்தையும் தலைச்சிறப்பையும் கேட்டு புதிய ஆத்திசூடி மற்றும் ஆத்திசூடி பாடல்களை பார்ப்போம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
ஈரமோடு சிரித்து வருத்தவும் நாத கீத நடிப்பில் உருக்கவும் ஏவராயினும் எத்தியழைக்கவும் மதராஜன் ஏவின் மோது கண்கிட்டி மருட்டவும் வீதி மீதி தலை கடை நிற்கவும் ஏறுமாறு மனத்தினினைக்கவும் விலை கூறி ஆரபாரதனத்தை அசைக்கவும் மாலை ஓதி குலைத்து முடிக்கவும் ஆடை சோர அவிழ்த்தரை சுற்றவும் அதிமோக ஆசை போல் மனகிட்டம் உரைக்கவும் மேல் விழா வெகு துக்கம் விளைக்கவும் ஆன தோதக வித்தைகள் கற்பவர் உறவாமோ பாரமேரு பருப்பத மத்தன நேரிதாக எடுத்துடன் நட்டுமை பாகராரப்பட பணி சுற்றிடு கயிறாக பாரமேரு பருப்பத மத்தன நேரிதாக எடுத்துடன் நட்டுமை பாகராரப்பட பணி சுற்றிடு கயிறாக உமை பாகர் ஆரப்பட பணி சுற்றிடு கயிறாக உமை பாகர் ஆரப்பட பணி சுற்றிடு கயிறாக பாதி வாலி பிடித்திட மற்றொரு பாதி தேவர் பிடித்திட லக்ஷ்மி பாரிஜாத முதற்பல சித்திகள் வருமாறு பாதி வாலி பிடித்திட மற்றொரு பாதி தேவர் பிடித்திட லக்ஷ்மி பாரிஜாத முதற்பல சித்திகள் வருமாறு கீரவாரிதியை கடைவித்ததிகாரியாய் அமுதத்தை அளித்த கிருபாளுவாகிய பச்சொரு அச்சுதன் மருகோனே. கீரவாரிதியை கடைவித்ததிகாரியாய் அமுதத்தை அளித்த கிருபாளுவாகிய பச்சொரு அச்சுதன் மருகோனே. கேடிலா அழகை பதியில் பல மாட கூட மலர் பொழில் சுற்றிய கீரனூர் உரை சக்தி தரித்தருள் பெருமாளே. கேடிலா அழகை பதியில் பல மாட கூட மலர் பொழில் சுற்றிய கீரனூர் உரை சக்தி தரித்தருள் பெருமாளே. கீரனூர் உரை சக்தி தரித்தருள் பெருமாளே. கீரனூர் உரை சக்தி தரித்தருள் பெருமாளே. ஏ.
ஈரமோடு சிரித்து வருத்தவும் நாதகீத நடிப்பில் உருக்கவும் ஏவராயினும் எத்தி அழைக்கவும் மதராஜன் ஏவின் மோது கண் இட்டு மருட்டவும் வீதி மீது தலை கடை நிற்கவும் ஏறுமாறு மனத்தினில் நினைக்கவும் விலை கூறி ஆர பார தனத்தை அசைக்கவும் மாலை ஓதி குலைத்து முடிக்கவும் ஆடை சோர அவிழ்த்து அரை சுற்றவும் அதிமோக ஆசை போல் மன இஷ்டம் உரைக்கவும் மேல்விழா வெகு துக்கம் விளைவிக்கவும் ஆன தோதக வித்தைகள் கற்பவர் உறவாமோ. கசிந்த அன்புடன் சிரித்து வஞ்சக வித்தைகள் கற்றிருக்கும் வேசையர் தொடர்பு நல்லதாகுமா? நல்லதாகாது என்றபடி. பாரமேரு பருப்பதம் மத்து என நேரிதாக எடுத்து உடன் நட்டு உமைபாகர் ஆர படம் பணி சுற்றிடு கயிறாக. பாரமேரு பருப்பதம் மத்து என கனத்த மேருமலையை மத்தாக நேரிதாக எடுத்து உடன் நட்டு அதன் நிலையிலிருந்து செம்மையாக தூக்கி எடுத்து உடனே அதை கடலில் நட்டு உமைபாகர் ஆர படம் பணி சுற்றிடு கயிறாக. பார்வதி பாகராகிய சிவனார் மாலையாக தரித்திருக்கும் படங்கள் கொண்ட பாம்பை மத்து கடையும் கயிறாக பூட்டி பாதி வாலி பிடித்திட மற்றொரு பாதி தேவர் பிடித்திட லக்ஷ்மி பாரிஜாத முதல் பல சித்திகள் வருமாறு பாதி வாலி பிடித்திட, ஒரு பக்கம் வாலி பிடிக்க, மற்றொரு பாதி தேவர் பிடித்திட, மற்றொரு பக்கம் தேவர்கள் பிடிக்க, லக்ஷ்மி பாரிஜாத முதல் பல சித்திகள் வருமாறு லக்ஷ்மி பாரிஜாத மரம் முதலான பல பொருட்கள் வெளியே வரும்படி மலையை மத்தன வாசுகியை கடை கயிறென திருமால் ஒரு பாதியும் மருவு மற்றது வாலியும் மேலிட அலையாகி மேலெழு அமுதோடே துணைவரும் திருமாமயில். கீர வாரிதியை கடைவித்து அதிகாரியாய் அமுதத்தை அளித்த கிருபாலு ஆகிய பச்சு உரு அச்சுதன் மருகோனே. கீர வாரிதியை கடைவித்து அதிகாரியாய் பால் கடலை கடையச் செய்த தலைவனாக அமுதத்தை அளித்த கிருபாலு ஆகிய அமுதத்தை தேவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்த கருணை மூர்த்தியாகிய பச்சுரு அச்சுதன் மருகோனே. பச்சு உரு பச்சை நிற திருமாலின் மருகனே. கேடிலா அழகி பதியில் பல மாட கூட மலர் பொழில் சுற்றிய கீரனூர் உரை சக்தி தரித்து அருள் பெருமாளே. கேடிலா அழகி பதியில் அழிவில்லாத குபேரனின் நகரான அழகாபுரி போல பல மாட கூட மலர் பொழில் சுற்றிய பல மாட கூடங்கள் பல சோலைகள் சூழ்ந்துள்ள கீரனூர் உரை சக்தி தரித்து அருள் பெருமாளே. கீரனூரில் உறையும் பெருமாளே, வேலை தரித்து அருள்பாலிக்கும் பெருமையனே, தோதக வித்தைகள் கற்பவர் உறவாமோ. கீரனூர் எனும் தலம் மயிலாடுதுறை திருவாரூர் வழியில் உள்ளது. இறைவன் சிவலோகநாதர், அம்பிகை பாலாம்பிகை க்ஷீராம்பாள். முருகன் ஒரு முகம் இரு கரங்களுடன் தேவியருடன் நின்ற கோலத்திலே காட்சியளிக்கின்றார். கிளி உருவம் பெற்ற அக்னி தேவன் பூஜித்து பேறு பெற்ற ஸ்தலமாகும்.
முருகாசரணம். மயிலுமயிலும் சேவலும் துணை. மகாகவி ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியாரின் புதிய ஆத்திசூடியின் பதினான்காம் வரி, காலம் அழியேல். காலத்தை வீணாக்காதே, காலத்தை போற்று என்று பாரதி வலியுறுத்தி கூறுகிறார். ஒரு தனி மனிதனுடைய வாழ்வு மிகவும் குறுகிய காலமேயாகும். நூறாண்டுகள் என்று பொதுவாக அக்காலத்திலே மனித வாழ்க்கையை கணக்கிட்டார்கள். இருப்பினும் மிக பெரும்பாலும் யாரும் நூறாண்டுகள் இருப்பதில்லை. அறுபத்துக்கு மேல் போய்விட்டாலே கிழப்பருவம் எட்டிவிடுகிறது. வேலையிலிருந்து ஓய்வு கொடுத்து விடுகிறார்கள். முதியோர் என்ற பிரிவிலே சேர்க்கப்பட்டு விடுகிறார்கள். சற்று வசதியானவர்கள் கூட அறுபதாம் கல்யாணம் நடத்தி மரியாதையுடன் ஒதுக்கி விடுகிறார்கள். பிறந்தது முதல் சுமார் இருபது ஆண்டுகள் வரை இளமை பருவம், மாணவ பருவம். வாழ்க்கையில் பாதி நேரம் தூக்கத்திலும் மற்ற பாதியிலே சாப்பிடவும் நண்பர்கள், மனைவி, மக்களுடன் கலந்திருக்கவும் நேரம் கழிந்து விடுகிறது. பாக்கியுள்ள நேரத்திலும் பசி, பிணி, நோய் நொடியில்லாமல் இருந்தால் நல்லது. எனவே இத்தனைக்கும் இடையில் கிடைத்த நேரத்தை பயனுள்ள வகையிலே செலவழிக்க வேண்டும்.
எடுத்த காரியம் எதையும் காலத்தில் தொடங்க வேண்டும், காலத்தில் முடிக்க வேண்டும். இமைப்பொழுதையும் வீணாக்க கூடாது. காலம் போனால் திரும்பி வராது. எனவே இருக்கும் காலத்தில் ஒவ்வொருவரும் தனது வீட்டிற்கும் நாட்டிற்கும் உலகத்திற்கும் நல்லது செய்ய வேண்டும். அதற்காக காலத்தை காக்க வேண்டும், காலத்தை பேண வேண்டும், போற்ற வேண்டும். காலத்தை வீணாக்க கூடாது, வீணாக கழிக்க கூடாது. உரிய காலத்திலே எதையும் செய்ய வேண்டும், செய்து முடிக்க வேண்டும். எனவேதான் காலத்தை அழியேல் என்று மகாகவி கூறியிருக்கிறார். நெவர் வேஸ்ட் your time, காலம் அழியேல் என்ற பாரதியாரின் வாக்கை கடைபிடிப்போம். அவ்வை பிராட்டியின் ஆத்திசூடியின் பதினைந்தாம் வரி அப்போல் வளை ங என்ற எழுத்தானது எப்படி தான் பயனுள்ளதாக இருந்து தன் வர்க்க எழுத்துக்களை தழுவுகிறதோ அதுபோல நாமும் நம்மை சார்ந்தவர்களால் என்ன பயன் என்று பெறாமல் அவர்களை காக்க வேண்டும். அ என்ற எழுத்தை கூர்ந்து நோக்கினால் ஒருவர் வளைந்து வணக்கம் சொல்வது போல் உள்ளது விளங்கும். அதே போல பணிவாக பெரியவர் முன் வளைய வேண்டும் என்று அவ்வை உரைத்ததாகவும் எடுத்துக்கொள்ளலாம். இதை விளக்க தமிழறிஞர்கள் பல கோணங்களில் அணுகுகிறார்கள். ங என்ற எழுத்து பல கோணங்களை கொண்டது. அதன் கோணத்தில் ஒவ்வொன்றுக்கும் நிமிர், எதிர்ப்பு வந்தால் சாய்ந்துவிடு, மேலும் எதிர்ப்பா கீழ் நோக்கி வா, மறுபடியும் தலையெடுத்து வளைந்து பார், பின் கிட நிமிர்ந்து நில் என்பதைத்தான் அது வளைந்து கொடுக்க வேண்டும் என அவ்வை சுட்டி காட்டுகிறார். தொப்புள் கொடியிலிருந்து விடுபட்ட குழந்தை இவ்வுலகுடன் ஏற்படுத்தும் முதல் ஒலி தொடர்பு ங. தமிழின் சிறப்பெழுத்து ழாவை போல இன்னொரு எழுத்து ங என்ற எழுத்தை கூர்ந்து கவனித்தால் ங என்னும் உயிர்மெய் எழுத்தை கொண்டு எங்கனும் வாக்கியம் அமைப்பது என மொழி இலக்கணப்படி நகரம் மொழி முதலிலே வராது. அதனால் அந்த சொந்த மெய்யான இங் என்ற எழுத்தை தொடர்ந்தே வரும். நகரமேயோவெனில் உயிரெழுத்துக்களையும் உயிர்மெய் எழுத்துக்களையும் தொடர்ந்துதான் வரும். எடுத்துக்காட்டு அங்கு இங்கு எங்கு ஈங்கு ஏங்கு சங்கு பங்கு தங்கு நுங்கு வாங்கு மங்கு தங்கம் சுங்கம் கலிங்கம் பாங்கு தூங்கு நீங்கு வாங்கு வீங்கு மூங்கில். உயிர்மெழுத்துக்களிலே காவை அடுத்து கங்காவை தவிர அந்த வரிசையிலே வரும் மற்ற எழுத்துக்கள் பழக்கத்தில் இல்லை, காலப்போக்கில் கரைந்து விட்டது என்று சொல்லலாம். ஆனால் அரிச்சுவடியில் இருநூற்றி பதினாறு எழுத்துக்களின் பட்டியலில் மட்டும் ஒன்றாய் கலந்திருக்கிறது. ஞ என்று முழிப்பதற்கும் அடுத்தவனை திட்டும் முதல் எழுத்தாக இன்னும் அழியாமல் உள்ளது ஞ என்ற எழுத்து. ஞ என்ற எழுத்தை முதல் எழுத்தாக கொண்டு தமிழ் பாடல் உள்ளதா என்று ஆராயும் பொழுது ஔவையின் ஆத்திச்சூடி தவிர்த்து திருநாவுக்கரசர் தம் பாடல் முதல் எழுத்தாக பயன்படுத்தி இருக்கிறார். நகர வெல்கொடியான் ஒடு நல் நெஞ்சே நுகர நீ உனை கண்டு உய்ய போக்குவரில் மகர வெல்கொடிமைந்தனை காய்ந்தவன் புகரில் சேவடியே புகழாகுமே என்று சித்தத்தொகை திருக்குறுந்தொகையிலே பாடுகிறார்.
திருநாவுக்கரசர் இங்கு ஞகர வெல்கொடியானுடைய என்பது சிவபெருமானுடைய ரிஷப கொடியை குறிக்கிறது. ரிஷபம் என்றால் காளை. இதை எப்படி விளக்க முடியும் என்பது தமிழ் ஆசிரியர்களுக்கு பிடிபடவில்லை. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் லிங்குஸ்டிக் டிபார்ட்மெண்ட் பேராசிரியர் நெகமத்தைச் சேர்ந்தவர் ஏறத்தாழ இருபது ஆண்டு காலம் முயற்சித்தும் விடை காண முடியவில்லை. தஞ்சையில் ஒரு பெரிய புராண வகுப்பிலே ஒரு நாள் டி என் ராமச்சந்திரன் சேக்கிழார் என்ற பெரியவர் இந்த பாடலில் சிவபெருமானின் ரிஷப கொடியையே குறிப்பிட்டிருக்கிறது, ஆனால் எப்படி விளக்குவது என்பது தெரியவில்லை என்று சொல்லியிருக்கிறார். கல்வெட்டுத்துறை பேராசிரியர் குடவாயில் பாலசுப்பிரமணியன் இது பற்றி சிந்தனையிலே ஈடுபட்டார். அவருக்கு ஒரு பொறி தட்டியது. இன்றைக்கு நாம் எழுதும் ங என்ற எழுத்தை வைத்து விடை தேட முற்பட்டால் இதற்கு விடை கிடைக்காது. அந்த காலத்தில் இந்த எழுத்தை எப்படி பயன்படுத்தி இருப்பார்களோ அந்த கோணத்தில் ஆராய வேண்டும். அது மட்டுமல்ல, தமிழ் எழுத்துக்கள் ஒவ்வொரு நூற்றாண்டும் மாறிக்கொண்டே வந்திருக்கிறது. ரொம்ப பேர் கல்வெட்டுக்காக ஒரு எழுத்து, ஓலைக்காக ஒரு எழுத்து என்று தவறாக நினைத்துக் கொள்கிறார்கள். அப்படி அல்ல, காலந்தோறும் தமிழ் எழுத்துக்கள் மாறிக்கொண்டே வந்திருக்கிறது. மகேந்திர பல்லவர் காலத்திலே வாழ்ந்தவர் அப்பர். அதனால் அந்த காலத்தைச் சேர்ந்த கல்வெட்டை வைத்து இந்த எழுத்துக்கான ஆய்வில் ஈடுபட்டார். பல்லவர்களின் கொடி ரிஷப கொடி. ஒரு ரிஷபத்தின் உருவத்தை அவுட்லைன் போட்டு பார்த்தால் ங என்ற எழுத்தின் வடிவம் தோற்றம் தருகிறது. ரிஷபத்தை பார்த்த அப்பர் பெருமான் இந்த எழுத்தோடு ரிஷபத்தை பொருத்தி தமது பாடலிலே ஞகரவேல் கொடியானோடு நல் நெஞ்சே என்று சமயோசிதமாக பயன்படுத்தியுள்ளார். அப்பரின் கலை ஈடுபாடு வியக்க வைக்கிறது என்கிறார்கள். ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து கரை புரண்டு புரளும் பொழுது கரையோரத்தில் இருக்கும் வலிமை மிக்கும் காட்டு மரங்களை கூட பெயர்த்து எடுத்துவிடும். ஆனால் காட்டாற்று வெள்ளம் அடிந்து பின்பு பார்த்தால் கரையோர நாணல்கள் அழியாது நிலைத்து நிற்கும். அதுபோல நமது வாழ்வில் எதிர்ப்படும் எதிர்ப்புகள், இடையூறு, துன்பங்களிலே சில சமயங்களிலே இதயத்தை கடினப்படுத்தக்கூடாது. அத்தகைய நிலைப்பாடு அழிவையே தரும். வாழ்வின் கடினமான சூழல் ஏற்படுத்தும் துன்பத்தால் உடைந்து போகாது நெளிவு சுழிவோடு வளைந்து கொடுத்து அத்துன்ப சூழலிலிருந்து முதலிலே கடக்க முயற்சிக்க வேண்டும். ஞ இந்த எழுத்து வடிவம் சிறப்பானது. இந்த எழுத்தை எழுதும் பொழுது முதல் கோடு கற்றுத்தருவது வாழ்வில் நிமிர்ந்து மேல் நோக்கி எழும்பு. எதிர்ப்பு ஏற்படும் பொழுது சற்று வளைந்து சாய்ந்து கொடு. தொடர்ந்து வாழ்வில் எதிர்ப்பான கடினமான சூழலா, அந்த சூழலோடு மல்லு கட்டாது கீழ் நோக்கி வா. ஆனால் சோர்ந்து போகாது மறுபடியும் தலையெடுத்து வளைந்து பார். பின்பு ஆசுவாசப்படுத்தி கெட. இறுதியில் முழு பலத்துடன் நிமிர்ந்த நில். மற்றும் ஒரு பொருள், ங என்ற எழுத்தானது வாக்கியத்தின் முதலில் வராது. ஆனால் அதுதான் பயனுள்ளதாக இருந்து தன் வர்க்க எழுத்துக்களை தழுவும். அதுபோல நம்மை சார்ந்தவர்களை என்ன பயன் என்று பாராமல் அவர்களை காக்க வேண்டும். அடுத்த பதிவிலே தொடருவோம். ஔவையார் திருவடிகள் போற்றி, பாரதியார் திருவடிகள் போற்றி போற்றி.